வணக்கம் மக்களே, இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் சிங்காநல்லூர்லேருந்து வெள்ளலூர் வர ரோட்ல தாங்க இருக்கோம். சிங்காநல்லூர்லேருந்து வெறும் நாலே கிலோமீட்டர், போத்தனூர்லேருந்து வெறும் மூணே கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல தாங்க இப்போ நம்ம நின்றுட்டு இருக்கோம். ஸோ இது வந்து ஒரு பக்காவான ஒரு கேட்டட் கம்யூனிட்டிங்க. மொத்தம் ஆறு வீடு இருக்கு. ஸோ அதில் நம்ம இந்த வீட்டை பற்றி தான் நம்ம இன்னைக்கு பேச போகிறோம். இந்த வீட்டோட ஃபேஸிங் பார்த்தீங்கன்னா கிழக்கு தெற்கு கார்னர் சைட்டுங்க. ஸோ ரெண்டு சைடுமே உங்களுக்கு வந்துட்டு பார்க்கிங் இருக்கு. ஸோ அதே மாதிரி இந்த வீடு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாலில் கட்டின வீடுங்க. கிட்டத்தட்ட பத்து வருஷம் ஆச்சு. பட் ஆனால் மணலில் கட்டின வீடு ரொம்ப நல்லா இருக்கு, தரமாக இருக்கு. ஸோ அதே மாதிரி வீடு ஃபுல்லாக ரெனோவேஷன் பண்ணி பக்காவாக வச்சிருக்காங்க. அந்த வீடை பற்றி தான் இப்போ இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம், வாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த ரோடு ஃபேஸிங் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நாற்பது அடி வருதுங்க. நாற்பது அடிங்கும்போது தாராளமாக பார்க்கிங் ஃபெசிலிட்டி நல்லாவே யூஸ் பண்ணிக்கலாம் நம்ம. ஸோ அது வந்து உங்களுக்கு ஒரு அட்வான்டேஜ். ஓகே, அடடா, உள்ளே வரும்போதே ஒரு அமைதி பூங்கா மாதிரி இருக்குங்க. ஸோ அதே மாதிரி வீட்டில் இருக்கக்கூடிய எலிவேஷன் பார்த்தீங்கன்னா ஆறு வீடுமே டிஃப்ரெண்ட்டான எலிவேஷனுங்க. ஒவ்வொரு வீட்டோட எலிவேஷன் நீங்களே பார்ப்பீங்க, எல்லாமே விதவிதமாக வேற வேற மாதிரி தான் இருக்குது. ஸோ அதில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற இந்த வீட்டோட எலிவேஷன் பாருங்க, ரொம்ப அழகாக பிரமாதமாக ப்ளூ கலரில் கொடுத்து பெயிண்டிங் பண்ணி நல்லா ஒரு நீட்டாக ஒரு ப்ரௌனிஷாக கொடுத்துருக்காங்க. அந்த காலத்தில் பத்து வருஷத்துக்கு முன்னாடி எப்படி கட்டணுமோ அந்த மாதிரி சூப்பராக கட்டியிருக்காங்க. இந்த மாதிரி வீடு இன்றைக்கி எங்கேயுமே கிடைக்காதுங்க, அப்படி தான் இருக்குது. ஸோ வீட்டுக்குள்ளே நம்ம போய் ஃபஸ்ட்டு பார்த்துடலாம் என்ன இருக்குன்ட்டு, ஓகேங்களா? ஸோ வீட்டோட என்ட்ரன்ஸ் கேட்டு பார்த்தீங்கன்னா ஜிஐ பைப்பில் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதே மாதிரி கார்டன் ஏரியா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பக்காவாக ஒரு பத்துக்கு அழகாக ஒரு ஏழு சைஸில் வந்து பார்த்தீங்கன்னா கார்டன் ஏரியா கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு தேவையான செடிகள் எல்லாமே நீங்கள் வந்துட்டு இங்கே ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ஓகே கைஸ், உண்மையாலுமே ஒரு வீட்டில் செடி வச்சா ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அது வந்து இந்த வீட்டில் இருக்குது, ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி பார்க்கிங் ஃபெசிலிட்டி பார்த்தீங்கன்னா பதினாறுக்கு பன்னெண்டுங்கிற சைஸில் கொடுத்துருக்காங்க. ஸோ ஒரு இன்னோவா கார் தாராளமாக நம்ம நிப்பாட்டலாம். அது இல்லாமல் ஒரு அஞ்சாறு பைக்கு தாராளமாக இங்கே நிப்பாட்டிக்கலாங்க, ஓகேங்களா? ஸோ அடுத்து நம்ம பில்லர் பாருங்க, நல்லா ஸ்ட்ராங்காக கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி லேசர் கட்டிங்கில் ஜிஐயில் வந்துட்டு ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. வாங்க. ஸோ இந்த வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா செப்டிக் டேங்க், போர் எல்லா ஃபெசிலிட்டியுமே இங்கே இருக்குங்க, ஓகேங்களா? எந்த ஒரு இதுவுமே வந்து குறைன்னு சொல்லவே முடியாது. ஸோ அதே மாதிரி எஸ்எஸ் பைப்பில் வந்துட்டு ஸ்டெப்புக்கு கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இது கிழக்க பார்த்த வாசலுங்க. டோரும் நல்லா வந்து சூப்பராக வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. டோர் பொறுத்த வரைக்கும் தேக்கில் தாங்க கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு பக்காவான தேக்கு இது. வாங்க. ஸோ இங்கேயே வந்துட்டு ஒரு டோர் கொடுத்துருக்காங்க. இந்த டோர் காட்டிக்கலாம். ஓகே. ஸோ இங்கேயும் ஒரு பெரிய கார் நிற்கிற அளவுக்கு தாராளமாக ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. பட் ஆனால் கார் உள்ளே வராதுங்க. பைக் தாராளமாக நீங்கள் எவ்வளோ வேணால் நிப்பாட்டலாம். அதே மாதிரி சோஃபாவோ இல்லை டைனிங் டேபிளோ ஏதோ ஒன்று நீங்கள் போட்டு சூப்பராக சாப்பிடலாம், ஓகேங்களா? ஸோ வெளியே ஒரு அவுட் டாய்லெட் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் துவைக்கிற கல் ஒன்று கொடுத்துருக்காங்க, ஓகேங்களா? அந்த காலத்தில் வந்து துவைக்கிற கல் எல்லாரும் யூஸ் பண்ணுறாங்க. பட் ஆனால் இன்னைக்கு இந்த ஜென்ரேஷன் யாரும் யூஸ் பண்ணுறது இல்லை. அவுட்ரு டாய்லெட்டும் சூப்பராக இருக்குங்க. நல்லா வந்துட்டு ஒரு ஒரு கிளாஸியான ஒரு டைல்ஸ்ல தான் போட்டிருக்காங்க. பரவாயில்ல, நல்லா இருக்கு டீசெண்டா.
ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பார்க்கிங் டைல்ஸ் இருக்குது இல்லைங்களா, உண்மையாலுமே ஒரு அட்வான்டேஜ் இருக்குங்க. டோட்டலாக எல்லாமே வந்துட்டு ஒரே மாதிரி நல்ல ஒரு பிராண்டடில் கொடுத்துருக்காங்க. ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்துட்டு கோயம்புத்தூர் ஃபுல்லாக twenty four hours water service ஒன்று வந்திருக்கு இல்லைங்களா. ஸோ அதுவும் வந்துட்டு கனெக்ஷன் கொடுத்தாச்சு. ஸோ அதே மாதிரி உப்பு தண்ணி தேவைப்பட்டால் நீங்கள் இங்கே யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ டோர் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வீட்டோட என்ட்ரன்ஸ் டோர் இதுதான். டீ கூட்டில் நல்லா வந்து ப்ரீமியமாகவே கொடுத்துருக்காங்க கிளாஸ் ஃபிட்டிங்கில். ஓகேங்களா. ஸோ இப்போ நம்ம வீட்டுக்குள்ளே போய் பார்த்துடலாம் வீடு எப்படி இருக்குன்னு. வாங்க வாங்க.
கைஸ், ஹால்குள்ளே நுழைஞ்சோன்னா பார்த்தீங்கன்னா டைல் கலருக்கு ஏற்ற மாதிரி வால் பெயிண்ட் கொடுத்து ஒயிட் கலரில் கொடுத்துருக்காங்க. ஸோ அதே மாதிரி ஃபேன், லைட் எல்லாமே ஃபிட் பண்ணியிருக்காங்க. ஸோ இங்கேருந்து பார்க்கும்போது இந்த ஹாலோட சைஸ் பார்த்தீங்கன்னா பதினாலுக்கு பன்னெண்டுங்கிற சைஸில் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ஹால்லேருந்து அப்படியே நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக மூவ் பண்ணி பார்த்தா டிவி யூனிட் தனியாக வந்து நம்ம ஃபிட் பண்ணணும்னு அவசியமே இல்லைங்க, இங்கே ஆல்ரெடி கொடுத்துருக்காங்க. ஸோ அதே மாதிரி இது வந்து ஸ்க்ராட்ச் ஃப்ரீ தான். ஸோ அதே மாதிரி இதில் இருக்கக்கூடிய யூட்டிலிட்டி ஏரியாங்கிறது நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். டிவி யூனிட்டில் ஒரு கிளாஸ் ஃபிட்டிங்கோடு கொடுத்துருக்காங்க. இன்கேஸ் நீங்கள் ஏதாவது ஷோகேஸில் ஏதாவது பொம்மைகள் இல்லை ஏதோ ஒன்று வைக்கணும்னா தாராளமாக நீங்கள் இதில் வச்சுக்கலாம். ஸோ அதே மாதிரி ஹாலில் அட்டாச்சு சாமி ரூம் கொடுத்துருக்காங்க. ஸோ சாமி ரூம் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ப்ளைவுட்டில் பண்ணியிருக்காங்க. நல்ல ஒரு மணி வச்சு நீட்டாக இருக்குங்க. ஸோ பூஜா டோர் ஃபிட்டிங்கில் பார்த்தீங்கன்னா கீழேயும் யூட்டிலிட்டி ஏரியா கொடுத்துருக்காங்க. இந்த ஏரியாவில் நீங்கள் தாராளமாக பூஜா திங்ஸ் எல்லாமே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம் இதில் வச்சு. ஸோ அதே மாதிரி அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம இங்கேருந்து அப்படியே நம்ம ஹால்லேருந்து கொஞ்சம் முன்னாடி போனால் நல்ல ஒரு பாரிவேர் பிராண்டில் பார்த்தீங்கன்னா ஹேண்ட் வாஷிங் கொடுத்துருக்காங்க. அதில் இது தண்ணி வந்து நல்லா சப்போர்ட் பண்ணுங்க. நல்ல தண்ணி தான் இதில் வருதுன்னு நினைக்கிறேன். ஸோ இதுலேயும் ஒரு யூட்டிலிட்டி கொடுத்து சோப் ஆயில் இந்த மாதிரி எல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம் அதில் வச்சு நீங்கள் தாராளமாக. இதோட கலரும் பார்த்தீங்கன்னா வாலுக்கு ஏற்ற மாதிரியே கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்ததான் நம்ம கிச்சனுக்குள்ளே நுழைஞ்சாச்சு. பெண்களுக்கு ரொம்ப பிடித்தமான ஒரு இடம். பார்க்குறக்கு உண்மையாலுமே ரொம்ப டீசெண்டாக இருக்குங்க. இதில் இதில் கிரனைட்டில் ஃபிட் பண்ணி கீழேயும் யூட்டிலிட்டி ஏரியா எல்லாமே கொடுத்து என்னென்ன வீட்டில் வந்து பொருட்கள் இருக்கோ, அதாவது கிச்சனில் இருக்கக்கூடிய திங்ஸ் எல்லாமே தாராளமாக உள்ளே வச்சுக்கலாம். ஸோ அதே மாதிரி டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் வந்துட்டு கேஸ் பைப் லைனும் கனெக்ட் பண்ணிட்டாங்க. இனிமேல் கோயம்புத்தூர் மட்டும் இல்லைங்க, தமிழ்நாடு ஃபுல்லாக இது வருது. ஸோ அதுக்கான ப்ரொவிஷனும் கொடுத்தாச்சு. ஸோ அதே மாதிரி இதில் இருக்கக்கூடிய யூட்டிலிட்டி நீங்கள் எல்லாமே யூஸ் பண்ணிக்கலாம் தாராளமாக. சிலிண்டர் வைக்கிறதுக்கும் இதில் ஸ்பேஸ் இருக்குங்க. ஸோ அண்டர் சிங்க் ஸ்டோரேஜும் கொடுத்துருக்காங்க. அது இல்லாமல் கார்னர் யூனிட் மேக்ஸிமைஸ்டாக ஒரு ஸ்டோரேஜ் கொடுத்துருக்காங்க. ஸோ இது எல்லாமே நீங்கள் தாராளமாக உங்கள் கிச்சனோட பொருட்கள் எல்லாமே நீங்கள் இங்கே வச்சுக்கலாம். அதே மாதிரி டோர் ஒரு ப்ளைவுட் டோர் ஒன்று கொடுத்துருக்காங்க. அதுக்கு வெளியே கிரில் கேட்டும் ஒன்று கொடுத்துருக்காங்க. ஸோ கிச்சனில் இருந்து இப்போ நம்ம வந்துட்டோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு மினி பெட்ரூம் ஒன்று வந்தாச்சுங்க. ஸோ இந்த மினி பெட்ரூம் சைஸ் பார்த்தீங்கன்னா பதினொன்றுக்கு பதினொன்றுங்கிற சைஸில் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த பெட்ரூமில் தாராளமாக ஒரு கிங் சைஸ் கட்டல் நீங்கள் தாராளமாக போடலாம். அது மட்டும் இல்லாமல் ரெண்டு விண்டோ கொடுத்துருக்காங்க. மேலே லாஃப்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா தாராளமாக உங்களோட பொருட்களை அங்கேயும் நீங்கள் வச்சுக்கலாம். ஸோ அதே மாதிரி இந்த டோர் இருக்குது இல்லைங்களா, நல்ல ஒரு ரெடிமேட் டோராக செஞ்சு சூப்பராக பண்ணியிருக்காங்க. டிசைனும் நல்லா இருக்குது, ப்ரீமியமாக. ஸோ அடுத்ததாக பார்த்திங்கன்னா இதில் இருக்கக்கூடிய டாய்லெட்டுங்கிறது கிட்டத்தட்ட ஆறுக்கு நாலுங்கிற சைஸில் கொடுத்துருக்காங்க. இந்த டாய்லெட் பொறுத்த வரைக்கும் நல்ல டைல்ஸ் எல்லாமே வந்து நல்ல டிசைனில் கொடுத்துருக்காங்க. பாரிவேர் அப்படிங்கிறதெல்லாம் ஃபிட் பண்ணியிருக்காங்க. ஸோ நல்ல ஒரு பிராண்டட் தான். வாஷ் பேஷன் ஆகட்டும் ப்ளஸ் வந்துட்டு டாய்லெட் ஆகட்டும் ரெண்டுமே நல்ல பிராண்டடில் இருக்குது. இது நல்லா இருக்குது. ஸோ அடுத்ததாக நம்ம மேலே போகலாங்க, ஃபஸ்ட் ஃப்ளோருக்கு போயிடலாம். ஸோ அதுக்கு முன்னாடி உங்களுக்கு கீழே இந்த படிக்கட்டுக்கு அடியில் பார்த்தீங்கன்னா யூபிஎஸ் யூட்டிலிட்டி ரூம் கொடுத்துருக்காங்க. ஸோ சின்னதாக இருக்குது. ஸோ இதில் தாராளமாக உங்களோட யூபிஎஸ் திங்ஸ் வச்சுக்கலாம். நல்ல ஒரு கிரனைட்டில் சூப்பராக ஸ்டெப் கொடுத்துருக்காங்க. இந்த ஸ்டெப் பொறுத்த வரைக்கும் வழுக்கி விடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக ஒரு நல்ல ஒரு ப்ரீமியமாக கொடுத்துருக்காங்க. ஸோ இது நல்லா இருக்குது, எனக்கு பிடிச்சிருக்கு. ஸோ அதே மாதிரி எஸ்எஸ் ஹேண்டில் கொடுத்துருக்காங்க. இந்த எஸ்எஸ் ஹேண்டில் அப்படியே மேலே போயிட்டோம் அப்படின்னா ஒரு சின்னதாக ஒரு யூட்டிலிட்டி ரூம் வருது. ஸோ இந்த ரூமில் இருந்து அப்படியே நம்ம ஆக்சஸ் பண்ணோம் அப்படின்னா பெரிய பெட்ரூம், அதாவது மாஸ்டர் பெட்ரூம் ஒன்று இருக்குங்க. ஸோ இந்த மாஸ்டர் பெட்ரூம்லேயும் பார்த்தீங்கன்னா டோட்டலாக வந்துட்டு ரெண்டு விண்டோ கொடுத்துருக்காங்க. இந்த ரெண்டு விண்டோவுமே நல்ல ஒரு ஏர் ஸ்பேஸ் கிடைக்கிற மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. இதுலேயும் கீழே இருந்த மாதிரியே ஒரு பெரிய லாஃப்ட் கொடுத்துருக்காங்க. டோரும் இருக்குது. அதுலேயும் நீங்கள் தாராளமாக யூட்டிலிட்டி யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அதே மாதிரி அடுத்ததாக வந்துட்டு இந்த ஹாலில் இருந்து அப்படியே நம்ம வந்துட்டோம் அப்படின்னா சேம் கீழே இருக்க மாதிரியே வந்து ரெடிமேட் டோர் சூப்பராக ஒன்று கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா டாய்லெட் பொறுத்த வரைக்கும் நல்லா ஸ்பேசியஸாக எட்டுக்கு ஆறுங்கிற சைஸில் கொடுத்துருக்காங்க. இதுவும் நல்ல ஒரு பிராண்டடான பாரிவேர் அப்படிங்கிறதுல தான் ஃபிட்டிங்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ கீழே இருந்த மாதிரியே டைல்ஸ் உள்ள கொடுத்துருக்காங்க. ஸோ அதே மாதிரி இதில் இருக்கக்கூடிய பால்கனி அடுத்தது நம்ம பார்ப்போம். இதுவும் ஒரு டோர் நல்லா இருக்குங்க. ஸோ நல்ல ஒரு பிராண்டடாக தான் இருக்குது. பால்கனி பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா சின்னதாக இருக்குது. பட் ஆனால் இந்த பால்கனியில் உள்ளேருந்து வெளியே பார்க்கும்போது வந்துட்டு நல்ல ஒரு க்ரீனிஷாக நேச்சுரலாக இருக்குங்க. ஸோ இது எல்லாமே கிரில் கேட் போட்டு அதில் வந்துட்டு ஒரு பிவிசியிலேருந்து ஒரு டோர் கொடுத்துருக்காங்க. ஸோ கிளாஸி ஃபுல்லாக ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. மேலேருந்து தண்ணி எதுவும் உள்ளே வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக. இதுவும் நல்லா இருக்குது. ஸோ அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம வெளியே இருக்கக்கூடிய மாடியில் இருக்கக்கூடிய கிரில் கேட் ஓப்பன் பண்ணால் இங்கே இருக்கக்கூடிய மேலே இருக்க ரூம் வந்தாச்சு. ஸோ இங்கே வந்து நல்லா ஒரு பன்னெண்டுக்கு பதினெட்டுங்கிற சைஸில் ஒரு சூப்பரான ஒரு மொட்டை மாடி இருக்குங்க. இன்கேஸ் ஃப்யூச்சரில் உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா தாராளமாக இது மேலேயும் நீங்கள் ரூம் கட்டிக்கலாங்க. அதாவது உங்களோட மூணாவது பெட்ரூம், ஓகேங்களா. அதே மாதிரி வெளியே பார்க்குறதுக்கு உண்மையிலுமே சூப்பராக இருக்குங்க. இங்கே உட்காந்துட்டு நம்ம இருக்கக்கூடிய வெளியே அவுட்டரை பார்க்கும்போது உண்மையாலுமே ரொம்ப பிரமாதமாக இருக்குது. ஏரியாவும் நல்லா டீசெண்டாக க்ரீனிஷாக சூப்பராக இருக்குங்க.
இங்கே இருக்கக்கூடிய இந்த ஆறு வீடு இருக்குது இல்லைங்களா, இந்த ஆறு வீடுமே ஒரே மாதிரி ஸ்ட்ரக்சரில் தாங்க கட்டியிருக்காங்க. நீங்கள் முன்னாடி பார்த்தா உங்களுக்கே தெரியும். ஸோ ஒவ்வொரு வீடுமே வந்து லைன் பை லைனாக இருக்கக்கூடியது எல்லாமே சேம் இதே மாதிரி தாங்க ஸ்ட்ரக்சரில் இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு மேலே நல்ல தண்ணி உப்பு தண்ணி கனெக்ஷன் இருக்கக்கூடிய சின்டெக்ஸ் வந்து மேலே வச்சுருக்காங்க. அதுக்காக ஒரு சின்ன ஒரு ஜிஐ ஷீட் பைப்பில் வந்துட்டு ஸ்டெப் கொடுத்துருக்காங்க. தேவைப்பட்டால் நம்ம மேலே போய் அதை யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி ஜிஐ ஷீட்டில் ஃபுல் அண்ட் ஃபுல்லாக கவர் பண்ணியிருக்காங்க. ஃப்யூச்சரில் வந்துட்டு உங்களுக்கு இன்கேஸ் ரூம் எடுக்கிற மாதிரி இருந்தால் இதை நீங்கள் அப்படியே டாப்பில் ஏற்றிட்டு மறுபடியும் நீங்கள் கீழே வந்து ரூம் எடுத்துகிட்டு இதை மேலே போட்டுக்கலாம். ஸோ இங்கே இன்கேஸ் ஏதாவது நீங்கள் இந்த டியூஷன் நடத்துகிறதோ இல்லை ஏதாவது வீட்டில் ஒரு ஃபங்க்ஷன் வைக்கிறீங்க அந்த மாதிரிலாம் தேவைப்பட்டால் தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாங்க. ஸோ இந்த டூ பிஹெச்கே வீட்டை பற்றி ஃபுல் வீடியோவாக நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ இந்த வீடு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா புக் பண்ணணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் கொடுத்துருக்க நம்பரை கால் பண்ணுங்கள். தாராளமாக நீங்கள் புக் பண்ணிக்கலாம். அதே மாதிரி நம்ம சேனலையும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.